அன்பு, பண்பு, பரிவு, பாசம், நட்பு, உறவு, உதவி, நியதி, உண்மை, நேர்மை, பகைமை, பொறுமை, பொறுமை, பொதுமை, நன்றி, இவ்வனைத்து மூன்றெழுத்து சொற்களுக்கும் சொந்தக்காரி யார் தெரியுமா? நம் திருமதி பவுலின் ஆசிரியை அவர்களை மட்டுமே சாரும் என்று நான் கூறுவதில் மிகவும் மன வருத்தம் அடைய மாட்டேன். உண்மை, உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. சூரியனை தொட்டுவிட முடியவில்லையே என்று உங்களுக்கும் வருத்தம், எங்களுக்கும் வருத்தம். அதுபோலதான் ஓய்வு பெறும் இன்று ஓய்வு என்பது உங்களுக்கும் வருத்தமானது, எங்களுக்கும் வருத்தமானது. திருமதி பவுலின் ஆசிரியர் அவர்களே, நிலவு முகம் உங்களுக்கு மட்டும்தான் உண்டு என்று நான் எண்ணினேன். ஆனால் காலை பார்த்தேன், உன் உடன்பிறப்பு அனைவருக்கும் முழு நிலவு முகம் போல் கொண்ட பெண் மணிகளே, பவுலின் ஆசிரியையே, சூரியன் தன்னை சுட்டெரித்து விடுமோ என்று பயம் மட்டும் தன்னிடம் சிறிதும் அச்சம் என்பது இல்லாதவர். நிலவை சுற்றி வர வட்டமிடும் அளவிற்கு உன் பணியும் உன் பணிவும் போட்டியிட முடியாது. அதனை விட பெரிய வட்டமாக உள்ளது உன்னுடைய பணியின் தன்மையும் பணிவின் தன்மையும். அச்சமில்லை, தடையில்லை, கெஞ்ச முடியாது, கொஞ்ச முடியாது, தண்டிக்க முடியாது, கண்டிக்கப்பட முடியாது, அடக்கவும் முடியாது, எதுவுமே முடியவே முடியாது. பதவி, பட்டம், படை, அதிகாரம், சட்டம் இவை அனைத்துமே உன் முன் நின்றால், அதாவது எத்தனை வகையான அதிகாரங்கள் உன் முன்னில் நின்றால் நீர் மட்டுமே உன் மனம் என்ற பணிவு என்ற அமைதி என்ற ஆரவாரம் இல்லாத என்ற ஒற்றெழுத்து சொல்லால் நீங்கள் மட்டுமே ஜெயிப்பீர் என்று கூறுவதில் நாங்கள், நான் மட்டுமல்ல, இதோ இங்கு அமர்ந்துள்ள அனைத்து குழந்தைகளும் அதனை சம்மதம் என்று உறுதி செய்து கொள்வார்கள். ஆசிரியரே, உமது நன்னடையும் நேர் நடையும் எதற்கும் அஞ்சாத தனமும் என்னை மிகவும் வருண்டி எடுத்த காலங்கள் சொல்ல முடியாதவை. நான் மதிய வேளையில் விசிலடித்து விட்டு பவுலின் மிஸ் இருக்கையை நான் நாடுவேன், அமர்ந்திருக்கிறாரா என்று. அதன் பின் அதற்கு அருகில் உள்ள இருக்கை காலியாக இருக்கிறதா என்று நாடுவேன். எப்பொழுதெல்லாம், அதாவது தவறாக சொல்லவில்லை, தெய்வத்தை எப்பொழுதெல்லாம் நான் நாடி செல்வோனோ அதே போல பக்கத்தின் இருக்கை நான் போய் அமர்ந்தேன் என்றால் எந்த விதமான மனிதன் என்றால் மனம் பாரங்களோடு இருப்பவர். நான் அமர்ந்தாலே ஒரு கடவுளோட சன்னிதானம் உட்கார்ந்த மாதிரி எனக்கு மனநிறைவு கொடுக்கும். நான் நிறைய டைம் பேசவே மாட்டேன். ரெண்டு பேரும் மேஸ் பவுலின் மேஸ் அற்புதம் இவ்வளவுதான் சொல்லுவாங்க. ஆனா நான் எந்த இடத்தையுமே நான் அப்படி தேடுறது கிடையாது. உண்மையை சொல்றேன். அவங்களோட இருக்கையின் பக்கத்தில் நான் அமர்ந்திருந்தாலே நான் பாக்கியவான் என்று எண்ணிய நாட்கள் நிறைய நாட்கள். ஆனா பேசிக்க மாட்டோம். இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்று, இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்று. அதுபோல அவங்கள பத்தி பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்க கொடுக்கவில்லை. ஏன் அப்படின்னா ஒரு பன்னிரண்டு ஆசிரியர்கள் நவம்பர் நான்காம் தேதி முதல் ஜனவரி நான்காம் தேதி வரை ராப்பகலாய் எங்கிருந்தோம் என்று எங்களுக்கு தெரியாது. வேறு பணியின் சுமை காரணமாக நாங்கள் வெளியில் இருந்தோம். ஆனா இரண்டு நாட்களுக்கு முன்பு அற்புதம் நீ பவுலின் மிஸ்ஸை பத்தி பேசுறியான்னு கேட்டாங்க. நீங்க பேசுங்க, என்கிட்ட சொல்லுங்க, நான் பேசுறேன். அதே போல ஹெச்எம் சிஸ்டரை கேட்டு சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு சொன்னாங்க என்கிட்ட. ஏன்னா அவங்கள பத்தி பேசுறதுக்கு எனக்கு கடவுள் வந்து அன்னைக்கே தெரிஞ்சுட்டார். அதுக்குதான் நான் சொல்றேன், இன்னார் இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்று. பவுலின் மிஸ், நீங்க எங்க இருந்தாலும், அதாவது யதார்த்த வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் மிகவும் எளிதாக கையாளக்கூடிய ஆற்றல் கொண்டவர். எத்துணை இடர் வரினும் அமைதியுடன் நீங்கள் கையாள்பவர். இந்த ஜெயராணி குழுமத்தின் சார்பாக எங்களுடைய மரத்தடி என்னும் நிழலில் நாங்கள் எப்பொழுதும் இறைவனிடத்தில் உங்களுக்கு நாங்கள் ஜெபிக்கின்றோம். நீங்களும் எங்களுக்கு ஜெபிக்குமாறு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
வாழ்த்துரை வழங்கி.